ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பிரியாணி ஆக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து. டடான் டடா பாய்ஸ், எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள் பாய்ஸ்.
ஹாய்.
எங்கள் ஏரியா பிள்ளைங்க இவங்கெல்லாம். நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து இப்போ பிரியாணி ஆக்கி சாப்பிட போகிறோம். நாங்கள்லாம் கூட்டம் சேர்ந்து கிட்டத்தட்ட கூட்டாஞ்சோறுன்னு வச்சுக்கலாம் இதை. ஃப்ரெண்ட்ஸ், நான் வரத்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பிரியாணி வந்து டம்ப் போட்டாங்க. எங்கே இருக்குது பிரியாணி? ஆ, இங்கே இருக்குது. பின்னாடி தெரியுதா?
கருப்பு கலர் கரு.
ஓ ராகண்ணா, ராகண்ணா, இவர் தான் வந்து எங்கள் செஃப்பு.
இங்க உக்காந்து, இங்க உக்காந்து.
ராகண்ணா ஹாய் சொல்லு. தண்டத்தின் பின்னாடி ஒருத்தன் நின்னுக்கிறான், எங்கேயோ போயிட்டு இப்போ தான் வந்தான்.
காலைல போயிடுது.
பேசு, இப்போ பேசு.
அப்படியே போட்டுருவியா?
அப்படியே போடுவேன் நான்.
உன்னை பத்தி தப்பு தப்பு சொல்ல போடுவியா?
பரவாயில்ல பேசு.
ஆனா விடு, நீ நல்லா இருற.
நான் டப்புன்னு மாற்றி பேசுகிறேன். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம செஃப் வந்து செஞ்சுட்டாரு.
பிரியாணி எவ்வளவு அருமையா வந்திருக்கு பாருங்க.
வாவ், வா, செம்மையா இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த போல இருக்கும் போல.
பாத்துக்கோங்க
தேவையில்லாமா?
பசங்களாம் உற்சாகமாயிட்டானுங்க.
பாத்துக்கோங்க
ஒரே தட்டு உங்களுக்கு தானே கழுவி
இருந்தா என்ன ஆன் ஆரம்பிக்கலண்ணா. ஓகே ஓகே, ஆ தூ
கிளறி
ஓய்,
நல்லா நல்லா தூவு, நல்லா தூவு. மழைச்சாரல் மாதிரி தூவு. தட்டோட வந்துச்சு, தட்டு தட்டு வந்துச்சு, தட்டு வந்துச்சு.
ஹாய்
பாத்துக்கோங்க.
இங்கால தான் நெய்லாம் ஊத்துறாரு செஃப்பு. அதெல்லாம் முன்னாடியே போடுவாங்கன்னு பேர், பின்னாடி போடுறாரு. லாஸ்ட்லாம் போவாங்க.
மச்சான், வா மச்சான். இதெல்லாம் பேக் பண்ணி மச்சான்.
நமக்கு தே சமைக்கிறதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
ஊத்தி போடு மச்சான், ஊத்தி போடு மச்சான், அள்ளி போடு மச்சான். என்ன மச்சான்
அவர் எவ்வளவு பெரிய பலசாலி.
ம், அவ்வளோதான், சாப்பிட்ற இடம் வந்துருச்சு. சாம்பார் சாதமா?
சாம்பார் சாதம் இல்ல.
தக்காளி சாதம்.
மூஞ்சி காட்டுனா நானா மூஞ்சி காட்ட மாட்டேன். நீ திரும்பி அவங்ககிட்ட மூஞ்ச காட்டு.
அண்ணா, அப்போ கூட பிரியாணி வாசனை வரலண்ணா.
பசங்களா எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க சாப்பிட்றதுக்கு? என்னடா எவனுமே எதுவும் ரியாக்டே பண்ண மாட்டீங்க.
டேஸ்ட் பார்த்தா தான்ப்பா தெரியும். என்னப்பா நீ
பாத்துக்கோங்க.
இன்னும் இன்னும் கொஞ்சம் டம்மு போட்டுக்கணுமா?
இல்ல இல்ல, ஆரிஸ்னா சரியாயிடும். உடையுண்டா சாப்பாடு, உடையுண்டா.
First time
Arun Arun
நிறைய நிறைய என்னன்னா அண்ணா, அதே போ, ரெண்டு பேரும் அதே போக முடியாது.
நிற்கிறவங்க சரியா இந்த அப்படியே உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க, ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்க.
அருண் நான் இப்படி உட்கார அருண்
நான் நீ எப்படி அசோந்து
போமா சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு வாங்கிட்டேன்னா
போதுண்ணா நோ
ஏ நவீனா சாப்பிடலாம் வரியா?
அவர் தலைவரேன்.
நோ இவனே போடணும். அசோந்து பையனுக்கு,
நான் வேற யாருண்ணா?
போதும் போதும் போதும்.
பாலாஜி வேணா.
வா வா, இதுல யார் வரது?
அசோந்து பையனுக்கு போடணும்.
ஏய், இன்னும் போடலாம்டா, நாலு பேர் நாலு பேர் சாப்பிடலாம்டா.
நான் நான் இப்படி இதுல போட்டு நான் அப்படி
நாலு பேர்னா இதே போடணும்.
டேய், நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி போட்டுன்னு போங்கடா அதுல.
அங்க பாய்
மச்சான் இது உனக்குண்ணா, சாப்பிட்டு தட்டி கழுவி அவங்க வீட்டுல ஊத்தணும்.
கழுவிடா போ. பையனுக்கு
மச்சான் அப்போ ஓரமா உட்காரு போ.
எதிரே இப்படி இப்படி வாடா, சரி இப்படி வா, இப்படி வாடா.
இங்க வா.
மச்சான் அங்க போ, மாமா கூப்பிடுறான் பாரு, போ.
இப்படி உக்காந்துக்கோ. கல்லு மேல உட்காந்துக்கோ, கல்லு மேல உட்காந்துக்கோ.
எப்படா உட்காரலாம்? எங்கடா உட்காந்து சாப்பிடலாம்?
அப்படியே உட்கார.
ஏய் அங்க போயிடுறா, அங்க போயிடுறா, கார் நிப்பாட்டுறேன், அங்க போயிடுறா. அவங்க கடன் ஃப்ரீயா இருக்கு. கோபி கார் நிப்பாட்டுறாடா இது.
ஓகே ஓகே, ஆ ஆளுக்கு ஒரு கை பிடிக்கும், லெஃப்ட் கை பிடிச்சி அப்படியே சாப்பிடலாம்.
வாங்க
ஏய் ராகண்ணனுக்கு தட்டு இல்லப்பா அகசில.
சீக்கிரம். முதல்ல நீங்க சாப்பிடுங்கடா.
சரியான சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வழுடா.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம்.
போடா, உட்காரு.
டேய் வலி எனக்கு நான் வரேன்.
எல்லாம் கத்துல நான் மட்டும் தான் எழுதுல சாப்பிட்றேன்.
ஃபுல் தாங்கள
அது நான் வெறும் நான் கொஞ்சம் அப்படி உட்காந்துட்டேன்.
போதுமா சாடு.
அருணா காலடி.
மொபைல்ல
ஹாய்
அருணா
தரமான பிரியாணி இது. வந்து வந்து அஞ்சு ஸ்டாருக்கு வந்து நாலே முக்கால் ஸ்டார் தரலாம்.
அரவிந்த் நீ தான் வரணும். அரவிந்த்
சூப்பர் சார்.
லைட்டாக உப்பு கம்மியாக இருந்ததுனால ஒரு கால் ஸ்டார் கம் பண்ணிட்டேன்.
வாடா, என்னடா உட்கார்றா வீட்டுல அப்படி உட்கார்றா.
உங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
வந்து திரும்பி தலை போட்டு.
டேய் டேய் வந்துடுங்க, கீழே உக்காருங்கடா.
பாய். அதான் என்ன உட்காந்துடலாமா?
அதான் பின்னாடி போய் உக்காரு. டேய்.